நோண்டி வச்சுட்டு
வணக்கம். இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் நிறைமதி.
வயர் அடிச்சு
ஏறக்குறைய ஸ்ரீவில்லிபுத்தூர் கிருஷ்ணன் கோவில் சிவகாசிக்கு இடையில உள்ள ஒரு ஊர்.
அப்புறம் அவன் உடச்சிருக்காது.
நேற்று ரெண்டு வீட்டை மூணு வீட்டு பாய்ச்சி வச்சு இன்னைக்கு அரை மணி நேரம் தான் ஓடுச்சு.
இது நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பம்.
லேசாக இழுத்தா வெளியே வரும். புல்லுன்னு அணைச்சி வச்சுட்டு நான் அவனுக்கு ஃபோன் போட்டுட்டேன் ஐயனாருக்கு.
சரி விடுங்க விடுங்க. அதுக்கு என்னன்னு பார்ப்போம். சரி ஓகே.
மாப்பிள்ளை போடலும் போல ஒன்று மணி நீ வந்து பாரு அப்படின்னு ஆசனமாட்டேன்.
சரி.
ஒரு வாட்டர் போர்டு பம்பரமும் இருக்குது.
ஆமாம், அது நீ
ஐநூறுரூவா செலவு சொன்னதா
ஏன் நீ அந்த வண்டி நீ ஒழுங்கா மெயின்டைன் பண்ணவே மாட்டீங்க உடைக்கிறதுக்கு.
இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ஐந்தரை மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம் ஆமாம்.
அது வந்து அறுபது மீட்டருக்குள்ளே தான் இருக்குது.
ம் ம் ம்
மேக்ஸிமம் அறுபது மீட்டர்னால் இரநூறு அடி தான். கிணறுன்னா நமக்கு அறுபது எழுபது அடிக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு ஈல்டு வரும்.
இதா இல்லை.
பொதுவாக கிணறு அடிக்கணுன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
ம்
நான் சொல்கிற இடத்துல டெஸ்ட் போர் போடணும். பரிசோதனை அடிப்படையில்.
இல்லை, டெஸ்ட் போர் போட்டு தான் நீங்கள் அடையாளப்படுத்தி.
ஆமாம், முக்காலி முக்காலி வச்சு போடுற போகிற வச்சு போடணும்.
ஆ
ஆறு அஞ்சு பவர் பில்டர் வச்சு போடக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, டெஸ்ட் போர் தான்.
ஆ ஆமாம்,
அது நான் ஐடியாவில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் சொல்கிறத வச்சு டெஸ்ட் போர் போட்டு தான் நம்ம கிணறு இதை எடுக்கணும்.
ஏன்னா கிணறுங்கிறது ரொம்ப காஸ்ட்லியான விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, டெஸ்ட் போர் போட்டு தான்.
ஆமாம் ஆமாம். ஏதோ கல்லை உருட்டி போட்டு வச்சுருக்கேன். எங்கேருந்து வந்தது அந்த கல்?
எது?
அந்த கல் கிடக்கு பாருங்க.
அப்படிங்களா?
அது அவங்க இடம் இல்லையோ?
ஆ, அது எங்கே தானே.
இப்படி குளக்கரையில் இடம் அமையிறது ரொம்ப சூப்பர்.
ஆமாம்.
அமையணும் நமக்கு. இப்படி இருந்தால் தான் ரீசார்ஜிங் எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும்.
ம்
அங்கே ஒரு பம்பு ரூம் இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாம். இல்லை, அது பஞ்சாயத்து மானியம்.
அதான் பஞ்சாயத்துக்குள்ளே தான். இதான் வாட்டர் போர்டு ஒர்க்கு.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் வேலையே இதான்.
அதான் அதான் அதான். ஆ
இது நான் போட்ட மாதிரி இல்லை.
ஆ
இந்த பக்கம் எப்போமாவது வருவேன் வாட்டர் போர்டு வேலை செய்யும் போதையும்.
Okay okay.
இந்த மூணாவது ஸ்கேனில் இந்த இருபத்தி நாலே முக்கால்ங்கிற டிஸ்டன்ஸில் அடையாளம் வைக்கும்.
ம் ம்
இது வந்து ரெண்டு பா பாறை கேப்புக்கு இடையில வரக்கூடிய ஒரு வாட்டர் பாடி.
ஆ
இது நாலாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, இரநூறு மீட்ரு ஆழம்.
ஆமாம்.
மூணாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம் ம்
அது ஒரு பெரிய கேப்பு கிடக்கு.
ம்.
அதில் வந்து ஒரு முக்கோண சைஸில் ஒரு பெரிய வாட்டர் பாடி தெரியுது.
ஆமாம் ஆமாம். ம்
அது தண்ணி வந்தால் ஓரளவுக்கு நல்லா நிறைய வரும், இல்லைன்னா சகதியாக ஈரமாக கூட போயிடும். அப்படி ஒரு அம்சமான ஒரு பாறை அது. நீண்ட கரிசாண்டல் ப்ளூ கலர் கோடு வரணும் ஏதாவது ஒரு ஆழத்தில்.
ம் ம் ம். அப்படியா?
ஆமாம், இது இந்த பகுதியில் இது அஞ்சாவது ஸ்கேனு. நாலாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வைக்கல. இது அஞ்சாவது ஸ்கேனு, தெற்க ப நோக்கி. இதில் நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த் வச்சுருக்கோம். நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு அஞ்சாவது ஸ்கேனு. மொத்தம் இது வரைக்கும் நாலு ஸ்கேன் பார்த்ததில்ல. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம், மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், நாலாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. இது அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. இது அஞ் அஞ்சாவது ஸ்கேனில் இந்த இடம் அடையாளம் வச்சுருக்கோம், முப்பத்தி ஆறாவது மீட்டரில்.
ஆமாம்.
இது வந்து மூணு அடுக்கு இருக்குது இதில்.
ம்
இது வந்து நூற்றி இருபது மீட்டர் ஆழத்தில் இந்த பிரேக்கை காட்டுது.
ம்.
இது ஆறாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, இரநூறு மீட்ரு ஆழம். அஞ்சாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம், நூற்றி இருபது மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரேக் வருது. அது ரொம்ப சுமாரான பிரேக் தான். இங்கே இந்த பகுதியில் எங்கேயுமே போர்வெல் போடலை. அங்கே வாட்டர் போர்டு போகிறதா ரெண்டு போர் குளக்கரையை ஒட்டி கிடக்கு. மீதி இங்கே விவசாய நிலத்தில் ஃபுல்லாக கிணறு தான். இங்கே சுற்றி வர மூணு கிணறு இருக்குது. இந்த ஆறாவது ஸ்கேன் ரொம்ப மோசம். இது இருக்கிறதுலே மிக கடினமான பாறை இந்த பகுதி தான்.
இது என்ன?
ஒரு இடமும் அடையாளம் வரல.
இது ஏழாவது ஸ்கேனு. முதல்ல பார்த்தா ஒன்றாவது ஸ்கேனுக்கு நேராக தெற்க ஓரத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்.
இது நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, கிழக்கு மேற்காக இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் பார்த்தல ஆறாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கல. ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம், மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், நாலாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை, அஞ்சாவது ஸ்கேனில் ஆழமாக நூற்றி இருபது மீட்டரில் வரக்கூடிய ஒரு இடம் அடையாளம், ஆறாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை.
ரெண்டு. நாலில் ஒன்றும் கிடையாது.
இப்போ ஏழாவது ஸ்கேன்லேயும் பாயிண்ட் எதுவும் அடையாளம் வைக்கல. ஒரு சுமாரான ஒரு முக்கோணம் மாதிரி ஒரு பாறை வெடிப்பு கிடக்கு. ஆனால் அது அடையாளம் பண்ணுற அளவுக்கு தகுதி இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் பார்த்த இடத்துக்கு அருகில் இது எட்டாவது ஸ்கேனு. இதுதான் கடைசி ஸ்கேன் இந்த பகுதியில். இதுதான் அவங்க இடத்தினுடைய வடகிழக்கு முனையும் இந்த ஏரியா தான். இது அருகில் தான் ரெயின்ஃபட் டேங்க் இருக்குது. இதில் இங்கே ஒரு வாட்டர் போர்டு பம்ப் ரூம் இருக்குது. இது இப்போதைக்கு ஓடலைன்னு சொல்கிறாங்க. ஸோ ரீசார்ஜிங் எஃபெக்ட் உள்ள ஏரியா. இதில் பாறை அமைப்பும் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருந்தால் தண்ணி வந்துடும். இதில் தான் முக்கியமான ரெண்டு பாயிண்ட் இருக்குது அடையாளம்.